ரெண்டே முக்கால் சென்ட் இடம் நம்ம கிட்ட இருந்தா கூட பார்த்து பார்த்து நம்ம வீடே கட்டினாலும் இவ்வளவு அமைப்பாக கிடைக்குமானா கிடைக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் நமக்குன்னு ஒரு வீடு பிளான் பண்ணால் எப்படி பார்த்து பார்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி சூப்பராக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது முப்பதுக்கு நாற்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷனில் அமைஞ்சிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. முன்னாடி கார்டன் ஸ்பேஸ், ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ், செம்ம பியூட்டிஃபுல்லான ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. பதினொன்றுக்கு இருபத்தி நாலு சைஸில் பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸுங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குது. எட்டாயிரத்து ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு செட் பேக் ஸ்பேஸ் இருக்குது. தென் ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. எப்போவாது யூஸ் பண்ணுறது தானே, ஸோ இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக தேக்கு மர டோர் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வந்தோன்னா சின்ன ஃபாயர் ஏரியா, ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸி லுக்கில் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஷெல்ஃபும் இருக்குங்க. செம்ம கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஸ்பேஷியஸான ஒரு மாடலர் கிச்சன் கம் டைனிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற அளவுக்கு நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. நல்ல வெளிச்சம் கொடுக்கறதுக்கு ரெண்டு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இதுலேயே wardrobe, loft cupboard work, dressing unit, குழந்தைங்களுக்கான ஸ்டடி யூனிட்டு, தனியாக ஒரு புக் ஷெல்ஃபு, ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் அஞ்சுக்கு ஆறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே வந்தது ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸு. இங்கேயும் multimedia T V unit and fall ceiling ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி அச்சடிச்ச மாதிரி ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் சைஸ் அஞ்சுக்கு பத்து. பதினாறுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய தேர்ட் பெட்ரூம் கிங் சைஸ் பெட்ரூமுங்க. நல்ல பிரம்மாண்டமான லுக் கொடுக்குற மாதிரி ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, மற்றபடி நமக்கு வார்ட்ரூபு, லாஃப்ட் கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்னு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இது தவிர ஒரு ஷெல்ஃப் ஏரியாவும் இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. பெரிய ஃப்ரண்ட் பால்கனி ஏரியா. இங்கேருந்து மேலே போகிறதுக்கு சைட்லேயே நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் சத்தி ரோடு கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து அதிகபட்சமாக ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. டோட்டல் காஸ்ட்டு ஒன் க்ரோர் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள்.